விதியை பத்தி சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதே மாதிரி கர்மால எத்தனை வகை இருக்கு அப்படிங்கறதுலயும் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கலைன்னா போய் பாருங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, சரி மேடம், நம்ம விதியை யாரோ எழுதல, ஏற்கனவே எழுதி வைக்கப்படல அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அப்புறம் இந்த ஜாதகம் ஜோசியத்துல எல்லாம் ஏதோ துல்லியமா சொல்றதா சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. விதி ஏற்கனவே எழுதி வைக்கப்படல அப்படின்னு நான் சொல்லல, யாரோ நம்ம விதியை எழுதல அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். நம்ம தான் நம்ம விதியை எழுதிக்கிறோம். நம்ம உருவாக்குற கர்ம பலனை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா, அதை தான் விதி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஜாதகத்துல எல்லாமே என்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, நம்ம எந்த டைப் ஆஃப் கர்மா, எந்த கர்மாவை வாங்கிட்டு இந்த பிறவியில வந்திருக்கோம், எதை அனுபவிக்கிறதுக்கு பிறந்திருக்கோம், அதை பேஸ் பண்ணி நம்ம வாழ்க்கை இந்த ஜென்மத்துல எப்படி போக போகுது, என்ன மாதிரி பாடத்தை எல்லாம் படிக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பத்தாம் இடத்தை கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், அஞ்சாம் இடத்தை பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம், ஒன்னாம் இடத்தை லக்னம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒண்ணு அஞ்சு பத்து இத மூணை பார்த்தாலே எந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். இந்த ஒண்ணு அஞ்சு பத்தாம் வீடுகளுக்கு ஒரு ஓனர் இருப்பாங்க, அவங்களதான் அதிபதின்னு நம்ம சொல்றோம். இந்த அதிபதிகளை வச்சு என்ன மாதிரி தன்மையில உள்ள கர்மாவை அனுபவிக்க போறோம், என்ன மாதிரி டைம் பீரியட்ல அதை அனுபவிப்போம், இது எல்லாமே நம்மளால சொல்ல முடியும். ஆனா வியாபார நோக்கத்தோட இந்த கல்லை போடுங்க உங்க வாழ்க்கை தலைகீழ மாறும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதை தான் நான் நம்பல. ஒரு கல்லால நம்ம வாழ்க்கைய தலைகீழ மாத்திக்க முடியும்னா எத்தனையோ புராணங்களை யோசிச்சு பாருங்க. தெய்வமா நம்ம கும்பிடுறவங்க எல்லாம் இங்க பூமியில அவதரிச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அவங்க எல்லாம் ஒரு கல்லை மாட்டிக்க தெரியாமையா சொல்லுங்க. அப்படி யோசிச்சு பாத்தீங்கன்னா கர்ம பலன்ல இருந்து யாரா இருந்தாலும் சரி தப்பிக்க முடியாது, அதை அனுபவிச்சுதான் கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு புரிய வரும். சோ ஜாதகம் ஜோசியம் உண்மையா? உண்மைதான். ஆனா இன்னைக்கு நிறைய பேர்கள் அதை வியாபார நோக்கத்தோட எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனாலதான் அது உண்மையா அப்படிங்கிற சந்தேகம் கூட நிறைய பேருக்கு வருது. ஏன் நிறைய பேர் அதெல்லாம் உண்மையே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எல்லாமே ஒரு சயின்ஸ் தாங்க. சயின்டிபிக் கண்ணோட்டத்தோட பாத்தீங்கன்னா அதுல இருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியும். உங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட் Krishnapriya.